Ayyanar Thunai சீரியலில் மாஸ் ஹீரோவாக மாறிய சேரன். வாங்க அது என்னன்னு விரிவாக பார்க்கலாம். நைட்டு எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நம்ம சேரனன் மட்டும் அவங்க ஃபோன் எடுத்து அதில் மெசேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்த பாண்டியன், அண்ணே நாங்கள் எல்லாரும் சாப்பிடும்போது ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னதே நீ தான், ஆனால் நீ ஒரு கையில் கஷ்டப்பட்டு மெசேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கியே, யார்கிட்ட பேசுகிற அப்படின்னு சொல்லி ஓட்டுறாங்க. அப்போ சேரன் சொல்கிறாங்க, சந்தா தான் அப்படின்னு சொல்லி வெக்கத்தோட சிரிக்கிறாங்க. இதை பார்த்த எல்லாருமே, அடே கதை அப்படி போதோ, நீ வேலைக்குன்னு போகிறதே சந்தாவை பார்க்குறதுக்காக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஓட்டுறாங்க. அப்போ சோழன் சொல்கிறாங்க, நீ தான் அவங்கள கூப்பிட்டுட்டு எங்கேயாவது போயிட்டு வர வேண்டியதானே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு சேரனன் சொல்கிறாங்க, டேய் எனக்கு வேலைக்கே இங்கே நேரம் சரியாக போகுது, இதில் நான் எப்படி அவளை எங்கேயாவது கூட்டிகிட்டு போயிட்டு வர அப்படின்னு சொல்கிறாங்க. நேரமெல்லாம் தானாக வராது, எங்கேயாவது கூட்டிகிட்டு போனேன்னு சொல்லி எல்லாருமே வற்புறுத்துகிறாங்க. மறுநாள் சைட்டுக்கு போனதுமே நம்ம சேரனுக்கு சந்தாவை பார்த்ததுமே இதை கேட்கணும்னு தோணுது. அப்போ தயங்கிக்கிட்டே சந்தா கிட்ட, நம்ம ரெண்டு பேரும் நாளைக்கு எங்கேயாவது வெளியே போயிட்டு வரலாமான்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு சந்தாவுமே வெக்கப்பட்டுட்டு சரிங்கிற மாதிரி தலை ஆட்டுறாங்க. இருந்தாலும் சேரன் அனிஷ் கிட்ட, நாளைக்கு நான் சந்தாவை வெளியில் கூட்டிகிட்டு போயிட்டு வரேன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே, ஆமாம் நாளைக்கு நான் சந்தா கூட வெளியில் போகிறேன்னு சொல்கிறாங்க. அது எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சந்தாவுக்கு நம்ம நிலா அவங்களோட சுடிதார் எடுத்து கொடுத்து இதை போய் போட்டுட்டு வாங்கன்னு வீட்டுக்குள்ளே அனுப்புகிறாங்க. சுடிதார் போட்டுட்டு சந்தா வெளியில் வந்ததுமே சேரன் வச்ச கண்ணு வாங்காமல் பார்க்குறாங்க. உடனே சோழன், என்னன்னே நீ ரசிக்கிறத பார்த்தா இப்போவே தாலி எடுத்து கட்டிடுவ போலுக்க அப்படின்னு சொல்லி கலாய்ச்சி அனுப்புகிறாங்க. அப்படி வெளியில் போகும்போது நம்ம சேரண்ணன் சைக்கிளில் போகலாம், இல்லைன்னா நான் ஆட்டோவில் போகிறேன்னு சொல்லி கிளம்ப போகிறாங்க. அதுக்கு நிலாவுமே, நீங்கள் மொத தடவை ரெண்டு பேரும் வெளியில் போகிறீங்க, சும்மா பைக்கில் கெத்தாக போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி வழி அனுப்புகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஜோடியாக போகிறத பார்த்து வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் நல்லபடியாக இருக்கணும்னு மனசார நினைக்கிறாங்க. அப்படி இவங்க ரெண்டு பேருமே ஜோடியாக பீச்சுக்கு போகலான்னு சொல்லிட்டு வராங்க. அப்படி ரெண்டு பேருமே பீச்சுக்கு வந்ததும் புது லவர்ஸ் கையை கோத்து போகிறது, அதுக்கப்புறம் போய் அந்த பீச்சில் விளையாடுறது, அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ரசித்து பண்ணுறாங்க. இதை பார்க்கும்போது நம்ம சேரனுக்கு இந்த வாழ்க்கையும் நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ரசிக்கிறாங்க. அப்படி ரெண்டு பேரும் கடல் மண்ணில் உட்காந்துருக்கும்போது நம்ம சந்தா நம்ம சேரனோட தோளில் சாயிறாங்க.
இதை பார்க்கும்போது சேரனுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அந்த நேரம் பார்த்து அங்கே ஒரு மூணு ரவுடி பசங்க வராங்க. வந்தவனுங்களோ சந்தாவை பார்த்து குட்டி அழகா இருக்குதே அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்பவே தப்பு தப்பாக பேச ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்ட சேரன், இதை பாருங்க, நீங்கள் பேசுகிறது தப்பாக இருக்குது, ஒழுங்காக இடத்த காலி பண்ணுங்க அப்படின்னு அமைதியாக தான் மொத சொல்கிறாங்க. ஆனால் அந்த பசங்க கேட்குற மாதிரி தெரியலை. என்னடா இவனை அடித்து போட்டு அந்த குட்டியை தூக்கிட்டு வாங்கடா அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அப்படி சொல்லிட்டே சந்தா மேலே கை வைக்க வராங்க. அதுக்கு மேலே நம்ம சேரனால் பொறுக்க முடியலை. அவங்க எல்லாத்தையுமே வெளுத்து வாங்குறாங்க. நம்ம சேரனை பார்த்ததும் அவங்க அடிக்க மாட்டாங்க, அமைதியாக போயிடுவாங்கன்னு நினச்சிட்டாங்க போல. சேரன் இதுதான் சான்ஸுன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாத்தையுமே அடித்து விரட்டுறாங்க. நம்ம சேரனை பற்றி நமக்கே தெரியும், தம்பிக்கு ஒன்றுனாலே உசுரையே கொடுப்பாங்க. அந்தளவுக்கு அவங்க இறங்கி சண்டை போடுவாங்க. இதே தன்னை நம்பி வந்த ஒருத்திக்காக அவங்க இவ்வளோ தூரம் சண்டை போடலைன்னா தான் ஆச்சரியம். அந்த பசங்கள்லாம் அப்படி கிண்டல் பண்ணும்போது நம்ம சந்தா ரொம்ப பயந்து போய் இருந்தாங்க. ஆனால் சேரன் நமக்காக இப்படி அடிக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுமே சந்தாவுக்கு நம்ம சேரன் மேலே அதிக மதிப்பும் காதலும் கூடுது. அப்படி நம்ம சேரன் எல்லாத்தையும் அடித்து விரட்டிட்டு வரவுமே நம்ம சந்தா சேரனை ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கிடுறாங்க. நான் ரொம்பவே பயந்துட்டேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு சேரனுமே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் இருக்கேன்ல அப்படின்னு சொல்லிட்டு சந்தா கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வராங்க. சரி, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.